நல்ல பாம்பு தானா?
இருக்குதான் தலை பெரிய எங்க இருக்கு?
நல்ல பாம்பு தான் மக்களே. பாருங்க, வீட்டுக்குள்ளார பீரோவுக்கு கீழே எவ்வளோ பெரிய நல்ல பாம்புங்கிறத பார்த்துக்குங்க. மக்கள் நல்ல வேளை இன்றைக்கி உயிர் பிழைச்சது பெரிய விஷயம்.
ஐயோ ஐயோ,
மக்கள் உயிருக்கு எப்போதுமே மதிப்பு கொடுக்கணும். இந்த பாம்புகளையும் காப்பாற்றணும். பாருங்கள், கொடிய விஷம் கொண்ட இது நல்ல பாம்பு.
எங்கடா இருக்கு தலை?
இது மக்கள் எப்படியோ அதிர்ஷ்டவசமாக இதை பார்த்துட்டாங்க. பிள்ளைங்க இங்கே இந்த வீட்டில் அதிக பேர் இருக்காங்க.
தலை எங்கடி இருக்கு? கீழே.
சரி,
சத்தம் போடாம இருங்க, அவங்க பேசிட்டு இருக்கா.
அப்படியே அப்படியே போங்க.
சாக்கு கொடு. லைட்டாக ஒரு அடி. இந்தாங்க லைட் அடிங்க. அங்கிட்டு நிற்கிறா, லைட் அடி ரம்யா.
இந்தா செல்ல கூட பக்கத்து
அங்கிட்டு இருந்து அடி.
டொயின் எடுத்து வச்சிருக்கீங்களா?
டொயினு டொயினு இந்த நின்று இங்கிட்டு வா.
கோயின் கோயின் எங்கப்பா? கோயின்
ஏய், சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க.
சத்தம் போடாதீங்க எனக்கு. இந்தா.
கோயின் எங்க?
ஒன்றும் பயப்படாதீங்க, சத்தம் போடக்கூடாது.
கண்டா கண்டமா வச்சிருக்கு.
அதை வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. இறங்கி வாப்பா, உனக்கு தான் எதிர்பார்ப்பாக இருந்துக்கிட்டு இருக்கா எல்லாரும்.
டொயினு டொயினு எடுத்துட்டு முடியாங்க.
அப்போ உள்ள பீரோ, அதனால கொஞ்சம்
ம்.
கட் பண்ணி
தகடெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கு.
இந்தா, இப்போ அங்கிட்டு இருந்து லைட் அடி. இங்கிட்டு வா. சணல்
சும்மா ஒரு அளவு கட்டுற அளவுக்கு.
வா, சும்மா கட்டுற அளவுக்கு. இந்தா.
அட வா, நீ இனிமேல் எங்கேயும் தப்பிச்சு போக முடியாது, வா. சும்மா போட்டு கொள்ளாம வெளியில வாப்பா.
போதும் போதும். அரை மணி அரை மணி அரை மணி
ஆ, வெளியில வா, வெளியில வெளியில வா. ம், கொடுங்க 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 கொடுங்க.
இந்தாங்க.
சாக்கு இருக்கட்டும், சாக்கு இருக்கட்டும்.
உள்ள
ம், என்னப்பா
நல்ல பாம்பு.
எலியை முழுங்கிருக்கு.
அதைத்தான் நான் சொன்னேன்.
டீயே அப்பா, டீயே அப்பா, என்னடா அது?
இங்க பாருங்க, அதுல செல்லுல படம் எடுக்கிறத பாருங்க.
எவ்வளோ அழகா இருக்காங்க பத்தியலா?
இங்க பாருங்க, சொன்னதை
அழகா இருக்கு.
அதுக்கு தகுந்த மாதிரி ஆபத்தும் இருக்கும்,
வாட்டர்.
பரவாயில்ல.
பயங்கரமான ஆபத்து இருக்கும்.
ஆமா.
மண்டை தப்பிச்சிருச்சு இன்னைக்கு. இல்லைன்னா மண்டை பொழந்திருக்கும்.
எனக்கு ஏமா
நல்ல வேலை மக்கள் பார்த்துட்டீங்க.
எப்படி?
யாரோ யார் பார்த்தது?
நான் தான்.
சரி சரி சரி.
இந்த அம்மா தான் பார்த்தது.
ஆறுதல் பரிசு உங்களுக்கு.
இல்லை, நீ தான் கொடுக்கணும்.
ஆறுதல் பரிசுனா என்ன? டிஃபன் பாக்ஸ் தான், வேற எதுவும் இருக்கக்கூடாது.
ம், அப்படியே
உள்ள போய் பீரோக்குள்ள ஏறிட்டு
அம்மா தாயா ஐயா.
நம்மளாம் ஏன் பண்ண முடியுமா?
சரிப்பா, கோவப்பட்டது போதும்பா.
நல்லா சாமி
அதான் கோழி எல்லாரும் அறுத்து தின்னுட்டாங்க, நான் என்ன பண்றது?
போட்டுருவாங்க.
இருங்க இருங்க.
மக்களே பாருங்க, எவ்வளோ பெரிய நாகம் அப்படிங்கிறது. இது நல்ல பாம்பு. அதுக்காகத்தான் இவ்வளவு வீட்டுக்குள்ளே இவ்வளவு வந்து இது பேரை வந்து காப்பாற்றிருக்கு. ஏன்னா யாரையும் எதுவுமே செய்யலை.
எதுவுமே செய்யல.
இதுக்கு பேருக்கு தகுந்த மாதிரி இது நல்ல பாம்பு தான் என்னைய பொறுத்தளவில் கேட்டால். ஏன்னா இது வார்னிங் கொடுக்கும், சும்மா உடனே யாரையும் சீண்டாது, வார்னிங் கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் அதை சீண்டும் போது அது கோவம் வரும்போது நம்மளை கடிக்கும்.
ஆ.
இந்த தகவல் கொடுத்த மக்களுக்கு மிக்க நன்றி. டொயின் ஹாப்பி இது இல்லை இல்லை, சுருக்கு மட்டும் போடணும்.
ஆ
சுருக்கு அப்படியே சுருக்கு போட்டு இது பண்ணி வைங்க.
ம் ஆ
இதில் மாட்டிக்கிட்டு இது பண்ணிக்கலாம். ஹோல்ஸ் இல்லையே இதுக்குள்ள நீக்கிக்கிட்டு வந்துடும்.
இல்ல இல்ல.
அதுக்கு தான்.
நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, அது ஓட்டை இருக்கான்ட்டு.
என்ன பாம்பா அது?